விசில் சத்தம் இப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய தவைக்காவினர் பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் NDA அலையன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பலமா இருக்கிறது, மதுராந்தகத்துல பொதுக்குழு மீட்டிங் நடந்ததாகட்டும், இதை பத்தின பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிக அளவுல போகும் பட்சத்துல தவைக்காவை பத்தின அந்த புரிதல் பேச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் லிட்ரலி குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் போத் எல்லா எல்லா அரசியல் களம் எப்படி இருக்கு இருக்கு எப்படி இயங்குதுங்கிறத ஓரளவு ஒரு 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 பார்வையாளராக பார்த்துட்டு இருக்கோம். இது பெட்டரா அது பெட்டரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது கொஞ்சம் ஹைப் எடுத்துட்டு இருக்கு. திமுக அவங்களை அகேன்ஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் தவெக என்ன பண்ணுது, இது ஒரு பெரிய கேள்வியில உண்மையாவே என்ன பண்ணுதுங்கிறத பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். அனைவருக்கும் வணக்கம். Deepi Speaks நேயர்களுக்கு வணக்கம். ஓகே, இப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டு போவோம். விஜய் அவர்களுக்கான ஒரு பெரிய ஒரு கெட்ட நேரம் அப்படின்னே சொல்லலாம். அவரு மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் கடந்த பன்னெண்டு வருட காலம் அவங்களுடைய அரசியல் பயணம் எப்படி அப்படிங்கிறத உத்து நோக்காம இந்த மாதிரி ரொம்ப தைரியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாரோங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி. உண்மையா அரசியலுக்கு புது நபர்கள், புது முகங்கள், புதுசு புதுசா வரணும் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து சொல்லப்படுறதுதான். பட் இவங்களுக்கு அகேன்ஸ்டா ஒரு தீம் கிரியேட் ஆகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஆனா இவங்களுடைய அவங்க அரசியலுடைய நகர்வு எப்படி அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு உள்ள போயிருந்திருக்கலாம். சோ இப்போ அடுத்தடுத்த அடி அப்படிங்கிறது உண்மையாவே விஜய் அவர்கள் நிஜமாவே ரொம்ப கஷ்டம்தான். நிஜமாவே ரொம்ப பெரிய ஒரு ஆப்புல இருந்து தப்பிச்சு தப்பிச்சு வந்திருக்காரு. சோ ஜனவரி அப்படிங்கிறது இதுக்கப்புறம் வந்து திமுகவுக்கான அடி அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா டிசம்பர்ல அடி அப்படிங்கிறது தவேகாவுக்கும், ஜனவரியில வாங்க போற அடி திமுகவுக்கும்னு சொல்லப்பட்டுச்சு இல்லையா? இப்ப இவருக்கு லிட்டரலி முடிஞ்சிருச்சு. இன்னொன்னு ஜனநாயகன் படம் ரிலீஸ் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப இந்த சிபிஐ சம்மன்ஸ் எல்லா என்கொயரிஸும் முடிச்சுட்டு வந்துட்டாரு. எதுவும் பெரிய அளவுல பிரச்சனை அப்படிங்கிறது அவருக்கு வரப்போறது கிடையாது. ஆனா ஜனநாயகனும் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த பொங்கல் ஹாலிடேஸ் அண்ட் இப்போதைக்கு போயிட்டு இருக்க கேசஸ் இது எல்லாமே ஓரளவு செட்டில் டவுன் ஆயிடும். பட் எலெக்ஷன் வரைக்கும் அதை இழுத்துட்டு போகக்கூடாது. பட் ப்ரையாரிட்டியா அதை நடந்துடணும் அப்படின்னு நினைச்சாங்க. இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா போதும், மொத்தமா எல்லாத்தையுமே மாத்திரும் அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டுச்சு. கரெக்டா? இவ்வளவு அளவுக்கு நடந்த இந்த எல்லாருமே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்த, இவ்வளவு பாராட்டு கொடுத்துட்டு இருந்த அந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப ஹைப்புக்கு போச்சு. ஆனா இன்றைய தேதிக்கு அது வந்து நிலைப்பாடோட இருக்கான்னு கேட்டா இல்ல. பட் எனிஹவ் இந்த இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் அப்படியே செட்டில் டவுன் ஆகுற நேரத்துல இந்த மீதம் இருக்கிற எல்லா கட்சிகளுடைய ஹைப்பும் ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவர் சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது எப்போ வெளில வருவார், உண்மையாவே அரசியல்ல ஒரு வேட்பாளரா இருக்காரா இல்லையாங்கிற அளவுக்கு கேள்விகள் மற்ற கட்சிகள் எழுப்ப ஆரம்பிக்கும் சமயத்துல கரெக்டா விசில் நமது சின்னம் அப்படிங்கிற ஒரு பெரிய அறிவிப்ப கொடுத்திருந்தாரு, அறிக்கையை கொடுத்திருந்தாரு, எலெக்ஷன் கமிஷனுக்கு நன்றி சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி பல தரப்புல நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடந்துச்சு. உண்மையாவே பாராட்டுகள் அப்படிங்கிறது குவிக்கிறாங்க விஜய்க்கு. அந்த ரெண்டு நாட்கள் விசில் அப்படிங்கிற பேரை கேட்டு சத்தம் பயங்கரமா இருந்தது. ஆனா திரும்பவும் டவுன் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஏங்கிற ஒரு கேள்விதான். சோ NDA அலையன்ஸ் எப்படி ஃபிட் ஆயிருக்கு, எவ்வளவு அளவு பொருந்தி யாரெல்லாம் உங்களுக்கு கூட்டணி அப்படிங்கறது நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
திமுகவுக்கும் தவேகாவுக்கும் மட்டும்தான் போட்டின்னு சொல்லிட்டு இருந்த விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு இன்னைக்கு என்னவாக இருக்கு அப்படின்னா, திமுகவுக்கு நேர் எதிராக இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் நாங்க தான் அப்படிங்கிறத அதிமுக பாஜக கூட்டணி உறுதி பண்ணிருக்காங்க. ஷுவர் ஷார்ட்டா சொல்லணும்னா அதான் உண்மை. இப்ப தவெக பக்கம் எந்த கூட்டணி நகர்வு கொடுத்துச்சு, யாரு இணைஞ்சிருக்காங்க, ஏதாச்சும் ஒரு முயற்சிகள் இருக்கா, ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிஜமா கிடையாது. எதுவுமே அங்க வந்து செட்டில் டவுன் ஆயிடுச்சான்னு கேட்டீங்கன்னா நிஜமா இல்ல. ஏன்னா கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வருவாங்க வருவாங்க வருவாங்கன்னு ஒரு பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. இன்றைய தேதிக்கு அங்க யாருமே இல்லை, யாருமே வரல. செங்கோட்டையன் அவர்கள் சிறப்பா சொல்லணும்னா அவரை தவிர வேற யாரு நல்லா ஒரு ஃபெமிலியரான ஒரு நல்ல கூட்டணி ஒரு நல்ல கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யார் இருக்காங்கன்னு கேட்டா கிடையாது. பட் இங்க இருக்கிற நிறைய நபர்கள் அங்க போய் சேர்றது இப்படி நடக்குதே தவிர, இந்த சுழற்சி நடக்குதே தவிர கூட்டணி அப்படிங்கிறது பலமாக இல்லை அவர் பக்கம். பட் இது வந்து அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு கஷ்டம்தான். ஆனா சீக்கிரமா ரொம்ப சீக்கிரமா அவருடைய பயணங்கள் அப்படிங்கிறது டுவர்ட்ஸ் அவர் ஸ்டார்ட் பண்ணணும், சுற்றுப்பயணங்கள் அப்படிங்கறத ஸ்டார்ட் பண்ணணும். இல்லைன்னா ஒரு பெரிய லாஸ் அப்படிங்கிறது ஷார்ட் ஷார்ட்டா அவருக்கு இருக்கும். NDA அலையன்ஸை பார்த்துட்டு இப்போதைக்கு திமுக தவெக அப்படின்னு எல்லாருமே ஒரு பெரிய அளவுல ஒரு மனக்கசப்புல இருக்காங்கன்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா அதிமுக கன்ஃபார்மா ஒரு பெரிய அளவுல பேக் ஆகும், பெரிய அளவுல வந்து விழுந்துரும், அது மொத்தமா அவ்வளவுதான் முடிஞ்சு சோழிங்கிற அளவுக்கு பேசப்பட்டுச்சுல. ஆனா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. என்னால திரும்பவும் முடியும் அப்படின்னு சொல்லி எழுந்து நின்னு ப்ரூவ் பண்றாங்க. இவ்வளவு நாள் வந்து டவுன்ல தான் இருந்தாங்க, கரெக்ட் தானேங்க, ரொம்ப டிப்ல தான் இருந்தாங்க. பட் இன்னைக்கான சுச்சுவேஷன் அப்படி இல்லைல்ல. அவங்க கூட எப்ப பாமக இணைஞ்சாங்களோ அப்பவே ஒரு பலம் இந்த பக்கம் வந்துடுச்சு. இப்ப டிடிவி அப்படிங்கிறவங்களும் இணைஞ்சிட்டாங்க. சோ பாஜக மொத்தம் மூணு மூன்று நான்கு அணிகளா சேர்ந்து இருக்காங்க. முக்கியமான நிறைய தலைவர்கள் இருக்காங்க. இவ்வளவு ஒரு சாம்ராஜ்யத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க ஈஸியா லூசர் ஆவாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுல்ல. பட் இந்த ஒரு கூட்டம் அப்படிங்கிறது இப்ப திமுகவுக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. என்னடா அது இவங்க எல்லாம் சேர்ந்துட்டாங்களே, இவங்க சேரக்கூடாது, எப்படி சேர்ந்தாங்க இவங்க எல்லாம் அப்படிங்கிற மாதிரி டென்ஷன். ஓபிஎஸ் அவர்கள் கூட ரகசிய சந்திப்பு அப்படிங்கிறது இப்ப சமீபத்துல நடந்துட்டு இருக்கு. இப்ப நான் பேசிட்டு இருக்கிற டைம்ல கூட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கலாம். சோ சேகர் பாபா அவர்கள் தான் போயிட்டு அவர்கிட்ட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காராம். திமுக பக்கம் அவர் போயிட்டாருன்னா அது இழப்பான்னு கேட்டீங்கன்னா தெரியல. பட் இவங்க இவரை வேட்பாளரை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறத ரொம்ப ஹைப்பா பேசுறது ஓபிஎஸ் தான். பட் இன்னைக்கு டிடிவி மாதிரி மனநிலையை மாத்திக்கிட்டு வந்து பேச முடியுமான்னு கேட்டீங்கன்னா வரணும், வந்துதான் ஆகணும். மேபி சான்சஸ் அப்படின்னா திமுக பக்கம் போனாருன்னா முடிஞ்சு சோழின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ வருட காலங்கள் அவர் இருந்திருக்காரு. இங்க இருந்து ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல போய் அங்க இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் தெரியல, ஏன்னா அவங்க முடிவுகள் அப்படிங்கிறது இன்னும் மாற்றப்படலை. ஸோ இது எப்படி போகும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். சாதித்து காட்டிய எடப்பாடி அண்ட் அமித்ஷான்னு சொல்லியிருந்தேன். அதற்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது பல பேருக்கு புரிஞ்சிருக்கும், பல பேருக்கு புரிஞ்சிருக்காது. என்னன்னா முன்னாடி ஆரம்பிக்கும் போது எடப்பாடியே வந்து எனக்கு இந்த என்டிஏ அலையன்ஸே தேவையில்லைன்னு ஓடினவர் தான், கரெக்டா? திரும்பவும் அவரை நேர்கோட்டுல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு எந்த அளவு எஃபோர்ட் போட்டார் அமித்ஷா அப்படிங்கறத நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணையறாங்க அப்படிங்கிறது ஒரு வருடங்களுக்கு முன்னாடியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த கான்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது குறையவும் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தேவையில்லாம நம்மளாம் பேசிக்கிட்டாங்க தான் இணைஞ்சிட்டாங்களே, ஆனா இவங்களோட இணைப்பு சரியில்லையே, இணைப்பு சரியில்லையேன்னு இருந்தது. அடுத்ததா இவ்வளோ ஒரு ஒன்பது மாத காலங்களும் அசிங்கம் மட்டும்தான், அவமானம் மட்டும்தான். ஐயோ வேற யாரும் வரமாட்டாங்க, உங்களுக்கு ஒரு கட்சிக்குள்ளெல்லாம் நுழையவே மாட்டாங்க, கூட்டணிக்குள்ள வரவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பலவிதமான பேரங்கள் அப்படிங்கிறது போயிட்டு இருந்துச்சு. பட் ஃபைனலி பாமக கிட்ட எப்படி பேசணுமோ பேச வச்சாரு. அடுத்து வந்து டிடிவி கிட்ட எப்படி பேச வச்சாரோ அதெல்லாம் அழகா ரொம்ப அற்புதமா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கன்வர்சேஷன்ஸ் அப்படிங்கிறது ஃபோன் போயிருக்கு. மோடி அவர்கள் கூட பேச வச்சிருக்காங்க. ஸோ இது லிட்ரலி இது எல்லா